வணக்கம்.
வணக்கம். இது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள்.
உங்களோடு இணைந்து கொள்ளும் நாம் அனிஸ்டா விமல்ராஜ்.
கிறிஸ்டினா ரத்னம், விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அனிஸ்டா, இது உங்களுக்கான நாள்.
ஆம் கிறிஸ்டினா, இது உங்களுக்கான நாளும் கூட.
நிச்சயமாக எம் இருவருக்கு மாத்திரமல்ல, பெண்கள் அனைவரினதும் தினமாகும்.
எவ்வித பேதங்களுமே இன்றி சர்வதேச அளவில் பெண்களின் சாதனைகளை அங்கீகரித்து பாராட்டுவதற்காக ஐக்கிய நாடுகள் சபை மார்ச் 8ஆம் தேதியை சர்வதேச மகளிர் தினமாக அறிவித்திருக்கின்றது.
நிச்சயமாக மகளிர் தினம் உள்ளிட்ட மேலும் பல தகவல்களை இன்றைய பிரதான செய்தியில் எதிர்பாருங்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடந்த காலங்களில் இடம்பெற்ற குற்றங்கள் தொடர்பில் நீதி நிலைநாட்டுவதற்கு எவ்வித பாதிப்பும் இல்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கருத்து. சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்கம் காணப்பட்ட இலக்குகளை மக்களின் விருப்பத்துக்கு அமைய அடைந்து கொள்ள தயார், IMF பிரதானியிடம் ஜனாதிபதி தெரிவிப்பு. வியத்புரவில் குறைந்த தொகையில் வீடுகளை பெற்றுக்கொண்டவர்களால் அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட இழப்புகளை பெற்றுக்கொள்ள விசாரணை ஆரம்பம். அதானி மின் உற்பத்தி செயற்திட்டம் இதுவரை ரத்து செய்யப்படவில்லை, எரிசக்தி அமைச்சர் தெரிவிப்பு. அல்ஃபிரட் புயலினால் ஆஸ்திரேலியாவில் 2 பிராந்தியங்களுக்கு அபாய எச்சரிக்கை. இளைஞர்களுக்கு பாதிப்பு இல்லை, வெளிவிகார அமைச்சு தெரிவிப்பு. 6 வருடங்களின் பின்னர் நீல வர்ணங்களின் மோதலில் சென்ட் தோமஸ் கல்லூரி வெற்றி.
கிழக்கு கடற்கரையை நெருங்கி வரும் வெப்பமண்டல அல்ஃபிரட் புயலினால் ஆஸ்திரேலியாவின் பல பகுதிகளுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அல்ஃபிரட் புயலினால் ஏற்கனவே 2 மாநிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து மற்றும் வடக்கு நியூ சவுத் வேல்ஸ் பகுதிகள் அல்ஃபிரட் புயலினால் பாதிக்கப்பட்டுள்ளன. குறித்த பகுதிகளில் மணித்தியாலத்திற்கு 107 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்ட ஒருவர் தற்போது சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் அல்ஃபிரட் புயலினால் ஆஸ்திரேலியாவின் இரு பாதுகாப்பு படை வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் 36 பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த அனர்த்தத்தினால் இதுவரையில் 2,60,000க்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் கட்டடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
பாதிக்கப்பட்ட இரு மாநிலங்களிலும் 200 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பதிவாகியுள்ளதுடன் வெள்ளத்தினால் 20,000 பேர் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே அல்ஃபிரட் புயலினால் குயின்ஸ்லாந்து மற்றும் வடக்கு நியூ சவுத் வேல்ஸில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு எந்தவித பாதிப்பும் பதிவாகவில்லை என வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளது. மேலும் ஆஸ்திரேலியாவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலய அதிகாரிகள் இது தொடர்பில் அவதானத்துடன் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை.
45 ஜிபியும் தர 999 ரூபாய் டயலாக் வைஃபை ரீலோட் பிளான் ஒன்று நீங்களும் இன்றே ஆக்டிவேட் செய்யுங்க.
கொழும்பு ராயல் கல்லூரிக்கு எதிரான 146வது நீல வர்ணங்களின் மோதல் கிரிக்கெட் போட்டியில் கல்கிசை சென்ட் தாமஸ் அணி வெற்றி பெற்றுள்ளது. 5 விக்கெட்டுகளினால் வெற்றியீட்டியிருக்கின்றது. 1879ஆம் ஆண்டிலிருந்து இடம்பெறும் நீல வர்ணங்களின் மோதல் உலகில் உள்ள பாடசாலைகளுக்கிடையிலான கிரிக்கெட் தொடரில் உலகில் இரண்டாவதாகவும் மிகவும் பழமை வாய்ந்ததாகவும் போட்டியாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் சென்ட் தாமஸ் கல்லூரி 6 வருடங்களுக்கு பின்னர் நீல வர்ணங்களின் மோதலில் இன்று வெற்றி பெற்றுள்ளது.
கொழும்பு SSC மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய ராயல் கல்லூரி 7 விக்கெட் இழப்புக்கு 319 ஓட்டங்களை பெற்ற போது ஆட்டத்தை இடைநிறுத்தியது. ரோஹான் பீரிஸ் 158 ஓட்டங்களை பெற்றார். எந்தவித விக்கெட் இழப்பின்றி 32 ஓட்டங்களை பெற்ற நிலையில் இரண்டாவது நாள் ஆட்டத்தை சென்ட் தோமஸ் கல்லூரி ஆரம்பித்தது. எனினும் 302 ஓட்டங்களுடன் சென்ட் தோமஸ் அணியின் முதல் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்தது. தினேத் குணவர்தன 119 ஓட்டங்களை பெற்றார். தனது இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்த ராயல் கல்லூரி சார்பில் மொஹான் பீரிஸ் மற்றும் ரமிரோ பெரேரா ஆகியோர் அரை சதத்தினை கடந்தனர். பந்து வீச்சில் சென்ட் தோமஸ் கல்லூரி சார்பில் டெரியன் தியகே 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியதுடன் தினேத் குணவர்தன 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். 8 விக்கெட் இழப்புக்கு 215 ஓட்டங்களை பெற்றிருந்த போது ராயல் கல்லூரி அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸினை நிறைவுக்கு கொண்டு வந்தது. இதன் பிரகாரம் சென்ட் தோமஸ் அணிக்கு 233 ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. தனது இரண்டாவது இன்னிங்ஸினை ஆரம்பித்த சென்ட் தோமஸ் அணியின் முதல் விக்கெட் 8 ஓட்டங்களை பெற்றிருந்த போது வீழ்த்தப்பட்டது. இதன் பின்னர் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய சொய்சா 53 ஓட்டங்களை பெற்று சென்ட் தோமஸ் கல்லூரியின் இன்னிங்ஸை வலுப்படுத்தினார். இதன் பின்னர் இணைந்த தினேத் குணவர்தன, ரெசோன் சோலமன் ஜோடி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. இருவரும் ஆட்டமிழக்காமல் அரை சதத்தினை பெற்றனர். சென்ட் தோமஸ் கல்லூரி 5 விக்கெட்டுகளை இழந்த நிலையில் 233 ஓட்டங்களை பெற்றது. இதன் பிரகாரம் DS Senanayake ஞாபகார்த்த கிண்ணத்தை சுவீகரிக்கும் 36வது சந்தர்ப்பம் இதுவாகும். போட்டியின் சிறந்த களத்தடுப்பாளராக ராயல் கல்லூரியின் பிமத் தின்சரு தெரிவானார். சிறந்த பந்து வீச்சாளராக சென்ட் தோமஸ் கல்லூரியின் டரியன் மாலன் டியேகோ தெரிவானார். கொழும்பு ராயல் கல்லூரியின் ரெஹான் பீரிஸ் சிறந்த துடுப்பாட்ட வீரருக்கான விருதினை பெற்றார். சென்ட் தோமஸ் கல்லூரியின் தினேத் குணவர்தன போட்டியின் சிறந்த வீரருக்கான விருதினை பெற்றார். தொடர்ச்சியாக 16வது தடவையாகவும் நீல வர்ணங்களின் மோதல் வருடாந்த கிரிக்கெட் போட்டிக்கு MTV NBC ஊடக வலையமைப்பு ஊடக அனுசரணை வழங்கியது.
பிரதான அனுசரணை.
நீண்ட காலம் உபயோகிக்கக்கூடிய தம்ரோ ஃபோம் மெத்தைகளுக்காக 15% கழிவு.
நாட்டின் பெண்களுக்கு பாதுகாப்பான வாழ்வு மற்றும் நாகரிகமான சமூகத்தை கட்டி எழுப்புவதற்கும் ஒரு புதிய மறுமலர்ச்சியை நோக்கிய பயணத்தில் இணைந்து கொள்ள மகளிருக்கு அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியிலேயே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார்.
அரசாங்கத்தின் பொருளாதார கொள்கையான உற்பத்தி பொருளாதார செயற்பாட்டில் நாட்டின் சனத்தொகையில் 51.7 காணப்படும் பெண்களை தீவிரமாகவும் செயற்திறனுடனும் ஈடுபடுத்தும் திட்டத்தை தாம் செயற்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதி தமது வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். அரசியல் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கு எதிராக அனைத்து வகையான வன்முறைகள் மற்றும் பாகுபாட்டை எதிர்த்து போராடுவதற்கும் பாலியல் மற்றும் சுகாதார நலனுரிமைகள் போன்ற பெண்களின் தனித்துவமான உரிமைகளை பாதுகாப்பதற்கும் அரச கொள்கைகளை வகுப்பதற்கும் தாம் முன்னுரிமை அளித்துள்ளதாக தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். மகளிர் தினத்தை முன்னிட்டு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பாராளுமன்றத்தில் இன்று விசேட உரையாற்றினார்.
විශේෂයෙන්ම ලංකා
இலங்கையில் பல தசாப்தங்களாக பல்வேறு வழிகளில், பல்வேறு இடங்களில், பல்வேறு சந்தர்ப்பங்களில், பல்வேறு காரணங்களால் போராடிய அனைத்து பெண்களுக்கும் எனது சகோதரிகளுக்கும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அந்த போராட்டங்களின் விளைவாகவே இன்று 20 பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கு உள்ளனர். மாற்றமடைந்து கொண்டு செல்லும் நிலைமையில் அரசியலில் பெண்களின் குரல் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு கேட்கின்றது. வழமையை விட தற்போது அதிக கவனம் கிடைத்துள்ளது. தலைவிகளை நாம் உருவாக்கியுள்ளோம். கட்சி, நிறம் எதுவுமின்றி அதனை எம்மால் பார்க்க முடிகின்றது. வெற்றி பெற இன்னும் எமக்கு பல விடயங்கள் இருக்கின்றன. பாலின இடைவெளி பட்டியலின் அடிப்படையில் 146 நாடுகளில் நாம் 110வது இடத்தில் உள்ளோம். இன்றும் இவ்வளவு வெற்றிகளை நாம் பெற்றுக்கொண்டாலும் எமது பாராளுமன்றத்தில் நாம் 10% இல்லை, நாம் 9.8 மாத்திரமே, ஆல்மோஸ்ட் 10%. பிரதி சபாநாயகர் அவர்களே, தற்போது பேசப்படும் விசேட உரை என்னவென்றால், எமது தொழிற்படையினுள் பெண்களின் பிரதிநிதித்துவம் தொடர்பில் பார்க்கும்போது ஆண்களின் தொழில் பிரதிநிதித்துவம் 74% பெண்களின் பிரதிநிதித்துவம் 32% இருக்கின்றது. குறிப்பாக சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் கொள்கை பங்களிப்பாளர்களை கணக்கிடும் போது இங்கு ஏதோ ஒன்று விடுபட்டுள்ளது. அதாவது சம்பளம் இல்லாத பராமரிப்பு பணிகளில் பெண்களின் பங்களிப்பினால் இந்த தொழிற்படையினுள் பெண்கள் கைவிடப்படுகின்ற காரணம் தொடர்பில் போதுமான அளவு உரையாற்றப்படுவதில்லை.
பெரும்பாலும் பொருளாதாரத்தினூடாகவே தீர்வு காண வேண்டும். சமூகம் ஒழுங்கமைக்கப்பட்ட விதத்தில் பாதுகாப்பு பணியில் பெண்களே பெரும்பான்மையாக இருக்கும் வரை, அந்த பாதுகாப்பு பணியை தனிப்பட்ட பொறுப்பாக மாத்திரமே பார்க்கப்படும் வரை, ஒரு சமூகமாக அதன் சமூக முக்கியத்துவத்தையும் சமூக பொறுப்பையும் நாம் புரிந்து கொள்ளாத வரை தொழிற்படை சக்தியில் பெண்களின் பங்களிப்பை அர்த்தமுள்ளதாக்க அதிகரிக்க ஒருபோதும் முடியாது. விசேடமாக சம்பளம் இல்லாத பாதுகாப்பு பணிகள் இனியும் தனியாரின் பொறுப்பாக இல்லாமல் இது ஒரு சமூக நோக்கம் என்பதை புரிந்து கொண்டு அதற்கான பதிலை சமூகம் பெறும் வரை இந்த அடிப்படை பிரச்சனையை எம்மால் தீர்க்க முடியாது. அதனாலேயே எமது கொள்கை பிரகடனத்தில், எமது வரவு செலவு திட்டத்தில் விசேடமாக பகல் நேர பராமரிப்பு மத்திய நிலையங்கள், முதியோர் பராமரிப்பு மத்திய நிலையங்கள், பொது போக்குவரத்து, சுகாதாரம், கல்வி ஆகிய விடயங்களை அபிவிருத்தி செய்வதும் இந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக மாறியுள்ளது.
බවට පත් වෙලා තියෙන්නේ අන්න ඒ නිසා.
பாடசாலை இடைவெளிகளை தவிர்ப்பதற்கு அரசாங்கம் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்தியுள்ளதாக மகளிர் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார்.
அதாவது இவ்வளவு காலமும் கல்விக்காக ஒரு குடும்பத்தின் மீது சுமக்கப்பட்ட சுமையை இம்முறை அரசாங்கம் ஏந்திருக்கின்றது. அந்த கல்வியிலிருந்து இடைவிலகல்களை தவிர்த்து மாணவர்களுக்கு தொடர்ச்சியாக 13 வருட காலமும் பாடசாலை கல்வியை பெற்றுக்கொள்வதற்கு எந்த ஒரு தடையும் இல்லாதவாறு அந்த பாடசாலை மாணவர்களுக்கான 6000 ரூபாய் கொடுப்பனவை அரசாங்கம் வழங்குவதன் நோக்கம் அதுவாகவே இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் பாதணிகளை வழங்குவதற்கு, சீருடைகளுக்கான துணிகளை வழங்குவதற்கு, மேலதிகமாக அவர்களுக்கு தேவைப்படுகின்ற, முக்கியமாக யுவதிகளுக்கு தேவைப்படுகின்ற அந்த மாதவிடாய் காலத்தில் அணியப்படுகின்ற சானிட்டரி நாப்கின்ஸுக்காக இம்முறை 1.44 பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆகவே தான் நாங்கள் சொல்கின்றோம், இந்த பாடசாலைகளிலிருந்து இடைவிலகலுக்கு தள்ளப்படுகின்ற மாணவர்களுடைய பொறுப்பினை அரசாங்கம் ஏந்தி இருப்பதால் எல்லா பிரதேசங்களும், மலையகத்திலா இருக்கலாம், வடக்கு கிழக்கு பிரதேசங்களா இருக்கலாம், தெற்கிலா இருக்கலாம், அனைத்து பிரதேசங்களிலும் இருக்கின்ற சகல தாய்மார்களிடமும் மனதிலிருந்து அந்த அச்சம் என்பதை அரசாங்கம் இம்முறை போக்கி தங்களுடைய குழந்தைகளுக்கு திடமான நிரந்தர ஒரு கல்வியை உறுதிப்படுத்தியிருக்கின்றதை நாங்கள் பெருமிதத்துடன் இந்த நேரத்தில் கூறுகின்றோம்.
பெண்களின் உரிமைகளை பாதுகாக்க தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்துள்ள திட்டங்கள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன் கலைச்செல்வி இன்று பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவித்தார்.
எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூறுகின்றார்கள் தான், மலையகத்தில் வாழும் பெண்கள் அதிகமாக வேலை செய்கின்றார்கள், கடினமாக உழைக்கின்றார்கள். அவர்களுக்கு நாம் வழங்கவிருக்கும், அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் வழங்கவிருக்கும் சம்பளம் போதாது, அவர்களுக்கு சம்பளம் வழங்க வேண்டும் என்று உண்மையிலே நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கின்றோம். அதே போல் நாம் சில விஷயங்களை அவர்களுக்கு கூற வேண்டியும் உள்ளது.
இவ்வளவு காலமும் இந்த நாட்டை ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் உண்மையிலேயே அவர்களுக்கு இவர்களது ஆட்சி காலத்தினுள் மாத சம்பளத்தை பெற்றுக் கொடுத்திருந்தால் உண்மையிலேயே எமது பெண்களும் தனக்கு தேவையான சகலதையும் செய்து கொள்வதற்கு வசதியாக இருந்திருக்கும். இது முழுமையடையாத காரணத்தினால் இன்று மாபெரும் பிரச்சனைகளுக்கு எமது மலையக பெண்கள் முகம் கொடுத்துள்ளார்கள். வரவு செலவு திட்டத்தில் பணம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது அனைத்துமே மலையகத்தில் வாழும் பெண்களுக்கும் உரித்தானது. அதனால் இந்த வரவு செலவு திட்டமானது இந்த நாட்டில் விசேடமான வரவு செலவு திட்டம்.
ஊவா மாகாண சுகாதார அமைச்சின் ஏற்பாட்டில் பண்டாரவளை கெப்பிட்டிபொல தேசிய பாடசாலையில் நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் அம்பிகா சாமுவேல் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
மலையக பெண் என்ற வகையிலே மிகுந்த போராட்டங்களுக்கு முகம் கொடுக்கின்ற பெண்கள் காணப்படுகின்றார்கள். அவர்கள் உழைப்பதற்கும் அவர்களுடைய வாழ்க்கையிலே சவால்களை முகம் கொடுப்பதற்கும் எடுத்துக்காட்டானவர்களாக காணப்படுவது மலையகத்தில் காணப்படும் பெண்கள். இம்முறை தேசிய மக்கள் சக்தியானது எங்களுடைய வரவு செலவு திட்டத்திலும் அதே போல இம்முறை எங்களுடைய இந்த ஐந்தாண்டு அரசாங்கத்தின் வேலை திட்டத்திலும் அதிகமாக மகளிர்களை இணைத்துக் கொண்டு விசேடமாக மலையக மகளிர்களை அதிகமாக ஈர்த்திருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. மகளிர்களையும் அதே போல மலையகத்தை சார்ந்த மகளிர்களை ஊக்குவிப்பதற்கான வேலை திட்டங்கள், அதிகமான வேலை திட்டங்கள் இம்முறை வெளி கொண்டு வந்திருக்கிறது.
பிரதான அனுசரணை.
நீண்ட காலம் உபயோகிக்கக்கூடிய தம்ரோ ஃபோம் மெத்தைகளுக்காக 15% கழிவு.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜார்ஜேவா ஆகியோருக்கு இடையிலான நிகழ்நிலை சந்திப்பு நேற்று நடைபெற்றுள்ளது. இலங்கை மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துக்கு இடையிலான ஒத்துழைப்பை பலப்படுத்திக் கொள்வது தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2023 மார்ச் மாதத்தில் ஆரம்பமான 48 மாதங்கள் நீடிக்கப்பட்ட நிதி வசதிக்கு அமைவான 8 ஒப்பந்தங்கள் வெற்றிகரமாக நிறைவு பெற்றுள்ளன. 2022ஆம் ஆண்டில் எதிர்நோக்கிய பொருளாதார நெருக்கடியின் போது சர்வதேச நாணய நிதியம் வழங்கிய தொடர்ச்சியான ஒத்துழைப்புக்கு ஜனாதிபதி இதன்போது நன்றி தெரிவித்தார். பொருளாதார மறுசீரமைப்பை செயற்படுத்தல், பொருளாதார ஸ்திரத்தன்மையை வலுப்படுத்தல், ஆபத்துக்குள்ளாக கூடிய தரப்பினருக்கு உதவுதல் மற்றும் நிர்வாகத்தை வலுப்படுத்தல் உள்ளிட்ட துறைகளில் இலங்கை அடைந்திருக்கும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் தொடர்பில் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். கடன் மறுசீரமைப்பு செயல்முறையில் முகாமைத்துவ பணிப்பாளர் சிரேஷ்ட முகாமைத்துவம் உட்பட சர்வதேச நாணய நிதியத்தின் பணிக்குழுவினால் வழங்கப்பட்ட ஒத்துழைப்பையும் ஜனாதிபதி பாராட்டியதாக ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்துதல் மற்றும் நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் கீழ் மூன்றாவது மீளாய்வை முழுமைப்படுத்துதல் மற்றும் பிணைமுறி பரிமாற்றம் மற்றும் கடன் மறுசீரமைப்பை சாதகமான முறையில் நிறைவு செய்தமை தொடர்பில் ஜார்ஜியேவா ஜனாதிபதிக்கு வாழ்த்து கூறியுள்ளார். முக்கிய மறுசீரமைப்பை முன்னெடுக்க இலங்கை மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு முகாமைத்துவ பணிப்பாளர் பாராட்டு தெரிவித்ததோடு இலங்கையின் பொருளாதார நிகழ்ச்சி நிரலுக்கு ஒத்துழைப்பதற்கான சர்வதேச நாணய நிதியத்தின் அர்ப்பணிப்பையும் உறுதிப்படுத்தியுள்ளார். உலக ஸ்திரமற்ற தன்மையின் உயர்வு, உலக பொருளாதார முன்னேற்றத்தின் மந்த நிலை மற்றும் உலக கடன் மட்டத்தின் உயர்வுக்கு மத்தியில் நல்லாட்சி கட்டமைப்புடன் பேரண்ட பொருளாதார நியதிகளையும் வலுப்படுத்த வேண்டியதன் முக்கியத்துவத்தை ஜார்ஜியேவா வலியுறுத்தியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை மக்களின் வலுவான ஆணையை பிரதிபலிக்கும் வகையில் சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்துடன் முன்னோக்கிச் செல்வதற்கும் இணக்கம் காணப்பட்ட இலக்குகளை மக்களின் விருப்பத்துக்கு அமைய அடைந்து கொள்வதற்குமான தயார் நிலையை ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கலந்துரையாடல் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலீனா ஜார்ஜியேவா தனது எக்ஸ் தளத்தில் ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
அதானி நிறுவனத்துடன் மேற்கொள்ள திட்டமிடப்பட்ட காற்றாலை மின் திட்டம் இதுவரை ரத்து செய்யப்படவில்லை என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
வலுசக்தி அமைச்சு பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டம் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடியின் தலைமையில் நடைபெற்றது. அதானி நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்பட இருந்த மின் திட்டத்தின் கட்டணங்கள் அதிகமாக இருந்தமையினால் அதனை மீண்டும் மறுபரிசீலனை செய்வதற்காக அமைச்சரவைக்கு முன்வைத்ததாக அமைச்சர் கூறினார். அந்த சந்தர்ப்பத்தில் இந்த திட்டத்திலிருந்து விலகுவதாக இலங்கை முதலீட்டு சபைக்கு இந்திய அதானி தாய் நிறுவனத்திலிருந்து கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். அதற்கமைய முதலீட்டு சபை இதுகுறித்து அமைச்சுக்கு அறிவித்துள்ளது. எனினும் காற்றாலை மின்திட்டம் தொடர்பில் இலங்கையில் உள்ள அதானி நிறுவனத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் நிறுவனத்துடனேயே கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டார். இதற்கமைய இந்த விடயத்தை பரிசீலிக்குமாறு அந்த நிறுவனத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த கடிதத்துக்கு 2 வாரங்களுக்குள் பதில் எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். 2 வாரங்களில் எதிர்மறையான பதில் கிடைக்கப்பெற்றால் மாத்திரமே ஏனைய மாற்றீடொன்றுக்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும் என அமைச்சர் குமார ஜெயக்கொடி குறிப்பிட்டார். இரவு 8 மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. அரசியல் அனுசரணையால் மறைக்கப்பட்ட கடந்த கால குற்றங்கள் தொடர்பாக நீதி நிலைநாட்டப்படுவதற்கு இப்போது எந்த தடையும் இல்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
අපරාධයක් කියන
ஏற்கனவே செய்த குற்றங்கள் நீண்ட காலத்தின் பின்னர் மீண்டும் வெளியில் வரும். அதுவரை குற்றங்கள் மறைப்பட்டே இருந்தன. ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் அது வெளிவரும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், முறிகள் கொடுக்கல் வாங்கல் மற்றும் பட்டலந்த தொடர்பில் அல் ஜசீராவில் வினவியிருந்தோம். இந்த விடயத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர்புள்ளதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோன்று மத்திய வங்கி பிணைமுறி சம்பவம் தொடர்பில் சட்டத்தின் பிடியின் கீழ் இருந்தவரை திருமண வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். அவரை இங்கு வைத்திருந்தால் சட்ட ரீதியாக கைது செய்ய முடியும் என நான் கூறினேன். எனினும் அது தொடர்பில் கவனத்தில் கொள்ளாமல் திருமண நிகழ்வுக்கு செல்பவரை மீண்டும் அழைக்க முடியும் என தெரிவித்தார். அதன் பின்னணியில் குற்ற உணர்வு உள்ளது. எனவே இந்த மூன்று சம்பவங்களுக்கும் ரணில் விக்ரமசிங்கவே பொறுப்பேற்க வேண்டும் என்றால் அவர் இதுவரை காலமும் அரசியல் மூலம் ஒளிந்திருந்தார். அரசியலுக்கு பின்னால் ஒளிந்திருந்தாலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சட்டத்தை அனைவருக்கும் சமமாக பயன்படுத்தும்.
ආණ්ඩුව කාටත් එකසේ නීතිය ක්‍රියාත්මක කරනවා.
ரணில் விக்ரமசிங்க பங்கேற்ற நேரடி விவாத நிகழ்ச்சியினை அல் ஜசீரா தொலைக்காட்சி நேற்று முன்தினம் ஒளிபரப்பியது. இதன்போது மஹதி ஹசன் பட்டலந்த சித்திரவதை முகாம் மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவிடம் தொடர்ந்து கேள்வி எழுப்பியிருந்ததுடன் இந்த வாதம் தற்போது அதிக கவனத்தை ஈர்த்துள்ளது. 80 கால பகுதியில் இளைஞர் யுவதிகள் பட்டலந்த வீட்டு திட்டத்தில் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டமைக்கு ரணில் விக்ரமசிங்க பிரதான சூத்திரதாரியாக செயற்பட்டதாக மஹதி ஹசன் குற்றம் சாட்டினார். அவர் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையையும் மேற்கோள் காட்டியிருந்த நிலையில் முன்னாள் BBCயின் ஊடகவியலாளர் பிரான்சிஸ் ஹரிசனும் குறித்த அறிக்கையின் நகலை காண்பித்து தனது கருத்துக்களை வெளிப்படுத்தினார். இருப்பினும் இந்த அறிக்கை ஒருபோதும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை எனவும் குற்றச்சாட்டுகளை தான் மறுப்பதாகவும் நேர்காணலின் போது விக்ரமசிங்க தொடர்ந்தும் மறுத்திருந்தார். இதன் பின்னர் நேற்று முன்தினம் பிற்பகல் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்த ரணில் விக்ரமசிங்க 2 மணி நேரம் நேர்காணல் இடம்பெற்றதாகவும் அவை உரிய முறையில் ஒளிபரப்பப்படவில்லை எனவும் தெரிவித்தார்.
கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இன்று இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
ரணில் விக்ரமசிங்கா அவர்களுடைய வரலாறு அல்லது அவருடைய 49 வருடத்துக்கு அதிகமான அரசியல் வாழ்க்கை அனைத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்த ஒரு நிகழ்ச்சியாகவே இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கிறேன். அவ்வாறான நரித்தந்திரம் உடையவராக இருந்தவர் இன்றைக்கு நடு ரோட்டில் வீழ்ந்திருக்கின்ற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கும். பட்டலந்த வதை முகாமில் வதைப்பட்டவர்கள், வதைப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்கள் எங்களுடைய தோழர்கள், எங்களுடைய சகா. அப்ப அந்த பட்டலந்த வதை முகாமினுடைய பொறுப்பாளியாக அல்லது வதஞ்சனாக இருந்தவர் வேறு யாருமல்ல, ரணில் விக்ரமசிங்காவா. அவருடைய இந்த பேட்டி, அல் ஜசீராவில் நடந்த பேட்டி என்பது உண்மையிலேயே அவருடைய முகத்திரையை கிழித்தறிந்த ஒரு பேட்டியாகவே நாங்கள் பார்க்கிறோம். கடந்த 8-9 வருடங்களுக்கு முதல் செய்த குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் மீள இன்றைக்கு விசாரிக்கப்பட்டு வருகின்றது. அவ்வாறு விசாரணைகள் போது நிச்சயமாக இந்த பிணைமுறி மோசடி என்பதும் வெளிவர உள்ளது. அது மாத்திரமல்ல, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வெளிவர உள்ளது. கடந்த ராஜபக்சாக்களுடைய விளையாட்டுக்கள் அனைத்தும் வெளிவர உள்ளது. நாங்கள் நீதித்துறையை சுயாதீனமாக இயங்குவதற்கான சுதந்திரத்தை நாங்கள் அளித்தோம். விசாரணைகள் அனைத்தும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. கால ஓட்டத்தில் நிச்சயமாக இதற்குரிய நபர்கள் தண்டிக்கப்படுவது தவிர்க்க முடியாதென நாங்கள் நம்புகிறோம்.
வீடுகள் எரிக்கப்பட்டதாக கூறப்படும் 26 முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்களுக்கு குறைந்த தொகையில் வீடுகளை வழங்கியதன் மூலம் அரசாங்கத்திற்கு ஏற்பட்ட இழப்புகளை அறவிடுவதில் காணப்படும் சட்ட ரீதியான விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி.பி. சரத் தெரிவித்துள்ளார். நகர அபிவிருத்தி, நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சுக்களுக்கான செலவினங்கள் தொடர்பில் இடம்பெற்ற நேற்றைய குழுநிலை விவாதத்தின் போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வியத்புர சொகுசு வீட்டு தொகுதியில் குறைந்த விலைக்கு வீடுகளை பெற்றுக் கொண்டுள்ளமை தொடர்பில் வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி.பி. சரத் வெளிக்கொணர்ந்தார். இந்த வீடுகளை குறைந்த விலையில் வழங்கியதன் மூலம் அரசாங்கத்திற்கு 22.5 கோடி ரூபாவுக்கும் அதிகமான இழப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
තව 50කට දෙන්න තියෙනවා
மேலும் 50 பேருக்கு வழங்க வேண்டியுள்ளது. உடன்படிக்கை மேற்கொள்ளப்படவில்லை அல்லவா? அந்த 50 இப்போது நிறுத்த முடியும். நாம் நிறுத்தியுள்ளோம். ஆகவே இந்த அரசாங்கத்திற்கு காணப்படும் பொறுப்பை, எமக்கு மக்களினால் வழங்கப்பட்டுள்ள பொறுப்பை நாம் நிறைவேற்றியுள்ளோம். மேலும் 40 கோடி ரூபாவுக்கு 50 கோடி அளவில் இடம்பெறவிருந்த இந்த பாரிய மோசடியை நாம் நிறுத்தியுள்ளோம். அவற்றுக்கு நாம் மீண்டும் ஒப்பந்தம் மேற்கொள்ள மாட்டோம். ஆனால் அந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட வீடுகளுக்காக மேற்கொள்ளக்கூடிய அடுத்த கட்ட சட்ட ரீதியான நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பில் நாம் ஆராய்ந்து வருகின்றோம்.
කියන එක අපි දැන් සලකා බලමින් යනවා.
யார் இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள்? நகர அபிவிருத்தி அதிகார சபை இது தொடர்பான பட்டியலை ஊடகங்களுக்கு வழங்கியுள்ளது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரசன்ன ரணதுங்க 15 வருடங்களுக்குள் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை 11.48 மில்லியன் ரூபாய். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முகமது முசாமில் 15 வருடங்களுக்குள் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை 10.02 மில்லியன் ரூபாய். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நிமால் பியதிஸ்ஸ 15 வருடங்களுக்குள் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை 9.93 மில்லியன் ரூபாய். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட 15 வருடங்களுக்குள் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை 9.95 மில்லியன் ரூபாய். முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன 15 வருடங்களுக்குள் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை 16.07 மில்லியன் ரூபாய். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காமினி லொக்குகே 15 வருடங்களுக்குள் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை 12.54 மில்லியன் ரூபாய்.
பாராளுமன்ற உறுப்பினர் கபில அத்துக்கூரல 15 வருடங்களுக்குள் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை 12.62 மில்லியன் ரூபாய். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் SMM Musharraf 15 வருடங்களுக்குள் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை 9.87 மில்லியன் ரூபாய். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த 15 வருடங்களுக்குள் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை 12.58 மில்லியன் ரூபாய். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஷஹான் சேமசிங்க 15 வருடங்களுக்குள் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை 13.88 மில்லியன் ரூபாய். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பியால் நிஷாந்த் 15 வருடங்களுக்குள் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை 12.62 மில்லியன் ரூபாய். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமித் உடுகும்புர 15 வருடங்களுக்குள் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை 13.84 மில்லியன் ரூபாய். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீப் 15 வருடங்களுக்குள் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை 9.97 மில்லியன் ரூபாய். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சாந்த பண்டார 15 வருடங்களுக்குள் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை 12.54 மில்லியன் ரூபாய். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் லலித் வர்ணகுமார் 15 வருடங்களுக்குள் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை 12.54 மில்லியன் ரூபாய்.
5 விக்கெட்டுகளினால் வெற்றியீட்டியது.
யாழ் மத்திய கல்லூரி நிர்ணயித்த 93 ஓட்டங்கள் என்ற இலக்கை சென்ட் ஜான்ஸ் அணி 5 விக்கெட் இழப்புக்கு கடந்தது. யாழ் மத்திய கல்லூரி மைதானத்தில் நேற்று முன்தினம் ஆரம்பமான இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய யாழ் மத்திய கல்லூரி அணி 131 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. ஆண்டன் நிரோஷன் அபிஷேக் 27 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றிருந்ததுடன் அணித்தலைவர் ரஞ்சித் குமார் நியூட்டன், சதாகரன் சிமில்டன் ஆகியோர் தலா 24 ஓட்டங்களை பெற்றனர். பந்துவீச்சில் ஜெயச்சந்திரன் அஷ்நாத் 5 விக்கெட்டுகளையும் மர்பின் ரெடியோ, குகதாஸ் மாதுளன் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். முதல் இன்னிங்ஸில் பதிலெடுத்த ஆடிய சென்ட் ஜான்ஸ் அணி 181 ஓட்டங்களை குவித்து சவால் விடுத்தது. ரேமன் அனுஷான் 86 ஓட்டங்களை விலாச, ஜெயச்சந்திரன் அஷ்நாத் 29 ஓட்டங்களை பெற்றார். பந்துவீச்சில் ரஞ்சித் குமார் நியூட்டன் 5 விக்கெட்டுகளையும் முரளி திசோன் 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். 50 ஓட்டங்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாம் இன்னிங்ஸை ஆரம்பித்த யாழ் மத்திய கல்லூரி அணி வீரர்களால் மீண்டும் பிரகாசிக்க முடியவில்லை. வெற்றி இலக்கு 93 ஓட்டங்களாக நிர்ணயிக்கப்பட அந்த இலக்கை நோக்கி பதிலளித்தாடிய சென்ட் ஜான்ஸ் அணி ஓர் ஓட்டத்திற்கு 2 விக்கெட்டுகளை இழந்து தடுமாற்றத்துக்குள்ளானது. எனினும் உதயணன் அபிஷோஷாந்த் 34 ஓட்டங்களையும் ஜெயச்சந்திரன் அஷ்நாத் 29 ஓட்டங்களையும் பெற்று வெற்றியை உறுதி செய்தனர். வடக்கின் பெரும் சமர் வரலாற்றில் சென்ட் ஜான்ஸ் அணி தொடர்ந்து இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றுள்ளதுடன் இது அவர்களுக்கு 40வது வெற்றியாகும்.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
மீண்டும் சந்திப்போம் இரவு 10 மணி பிரதான செய்தியில்.
வணக்கம்.
வணக்கம்.